வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு நல்லதொரு பயணத்தில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாம் பெங்களூரில் இருக்கோங்க. பெங்களூரில் மெஜஸ்டிக் பஸ் டெர்மினலில் இருக்கோங்க. இப்போ நாம் இங்கேருந்து மெஜஸ்டிக்லேருந்து airport போகிறோங்க. கெம்புகவுடா இன்டர்நேஷ்னல் airport போகிறோங்க. அங்கேருந்து நமக்கு சேலத்துக்கு flight டுங்க, indigo ஏர்லைன்ஸு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இந்த பெங்களூரு சிட்டிலேருந்து airport போகிறதுக்கு ஒன்று டேக்ஸி, இல்லைன்னா அந்த ஷட்டில் பஸ்ஸு, airport ஷட்டில் பஸ்ஸுங்க, அதுதான் இருக்குங்க. ஷட்டில் பஸ்னால் ஃப்ரீ பஸ் கிடையாதுங்க, டிக்கெட் தான். இந்த ரெண்டை தவிர வேறு வழியே கிடையாதுங்க. வீக் டேஸில் 6 நாளும் ட்ரெயின் இருக்குங்க, அதுவும் டைமிங் தான். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுவும் கிடையாது. இப்போ நம்ம பஸ்ஸில் தான் போகிறோம். வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
சத்தியமாக வாய்ப்பில்லை.
இந்த உலகத்தில் இதை விட சீப்பாக யாரும் flight டில் பறக்க முடியாதுங்க.
ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಭಾರಿ ಅಧ್ಮಾನ ಅಂತೆ. ಪೂರ್ತಿ ಮೆಡಿಕಲ್ ಸ್ಕ್ಯಾಮ್. ಹಾ, ಸ್ಕ್ಯಾಮ್. ಈಗ ನಂಬೋದು. Last ಬನ್ನಿ.
Welcome to Bangalore international airport. நாம் இந்த airport டில் எக்ஸிட் தான் ஆயிருக்கோம். முத முதல்ல என்டர் ஆகிறோம். முத முதல்ல இந்த பெங்களூர் airport லேருந்து வெளியூர் போகிறோம். இதுக்கு முன்னாடி வெளியூர்லேருந்து இந்த airport டுக்கு வந்தோம். ஃபஸ்ட் டைமு இந்த பெங்களூர் airport லேருந்து வெளியூர் போகிறோம், அதுவும் நம்ம சேலத்துக்கு. வாங்க உள்ளே என்ட்ரு ஆகலாம். நமக்கு flight டு வந்து இங்கேருந்து சேலத்துக்குங்க 9:50க்கு. மணி கரெக்டாக 8:10ங்க.
இதுக்கு முன்னெல்லாம் 3 டைம் இங்கே வந்திருக்கோம். அதாவது கொச்சிலேருந்து பெங்களூர் வந்திருக்கோம், அப்புறம் சேலத்துலேருந்து பெங்களூர் வந்திருக்கோம், சென்னையிலேருந்து பெங்களூர் வந்திருக்கோங்க. 3 டைம் இங்கே அரைவல் தான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் டிபார்ச்சர் பண்ணுறோங்க, அதாவது வெளியூர் போகிறோங்க. இந்த பஸ்ஸு டெர்மினல் 2 போகுதுங்க. Shuttle bus, free bus. ஓ, அடுத்த பஸ்ஸு வந்துடுச்சு. Connection by Bangalore inter terminal shuttle service. இந்த பஸ் வந்தனால அந்த பஸ் கிளம்பிடுச்சு. இந்த பஸ்ஸு டெர்மினல் 2லேருந்து டெர்மினல் 1க்கு வந்திருக்குங்க. டெர்மினல் 2 வந்து இன்டர்நேஷ்னல் airport டு, டெர்மினல் 1 வந்து டொமஸ்டிக் airport டுங்க. இந்த ஷட்டில் பஸ் நிற்கிறீங்களே, அது பக்கத்துலேயே தான் ஃபுட் கோர்ட்டுங்க. எல்லா சாப்பாடும் அவைலபிளுங்க. I love Bangalore. போகலாங்களா? Departure gate 5, arrival gate, departure gate 5 to 9 வரைக்கும் இதே லைன் தான். நமக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உள்ளே என்ட்ராகலாங்க. மீதி உள்ளே போயிட்டு நான் பேசுகிறேங்க. என்னமோ ஏதோ நினச்சேங்க, பொசுக்குன்னு உள்ளே விட்டான், எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி டைம் கொச்சின்லேயே வந்து 10 நிமிஷம் நிற்க வச்சுட்டான் தெரியுங்களா? அந்த போன video பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கொச்சின் டு கோழிக்கோடு போனோம் இல்லைங்களா, கேலிக்கட்டு. நம்ம போர்டிங் பாஸ் இங்கேயே எடுத்துடலாம்ல. Flight 9:50 IndiGo 6E 7917, counter 11 12. இதாங்க செல்ஃபாக போர்டிங் பாஸ் எடுக்கிறது. நம்ம பிஎன்ஆர் நம்பர் கொடுத்து போர்டிங் பாஸ் எடுத்துக்கலாம். Only one hand baggage. Boarding pass வந்துச்சா? வந்துருச்சுங்க. ஈஸி மெத்தடுங்க. சூப்பராக இருக்குல்ல? சூப்பர்ல. கிளம்பலாங்களா? Super method. இல்லை, டெக்கரேஷன்லாம் பக்காவாக இருக்குமாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறோம் இல்லைங்களா? வாங்க பார்க்கலாம். செக்இன் இருக்குங்க. முடிச்சுட்டு கூப்பிட்றேன், முடிச்சுட்டு அப்புறம் பேசுகிறேங்க. Airport டு செமையாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இங்கே தான் அடுத்தடுத்து நம்ம கேட் நம்பர் 21, போர்டிங் கேட்டு 1 to 9 left, 12 to 43 வரைக்கும் ஸ்ட்ரைட்டு. ஆனால் இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. செம. ஒரு indigo நிற்கிது பாருங்க.
మూడు వస్తాయి పెద్దవి.
நமக்கு டைம் இல்லை, வாங்க போகலாம். ஏங்க இதுவே டொமஸ்டிக்கே இந்த அளவுக்கு இருக்குன்னா இன்டர்நேஷ்னல் யோசிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இப்படி தெரிஞ்சிருந்தா 6 மணிக்கு உள்ளே வந்துருக்கலாங்க. இது சுற்றி பார்க்குறதுக்கே அது சொன்ன மாதிரி கொச்சினில் சொன்னோம் இல்லைங்களா, 1200 ரூபாய்க்கே அந்த சுற்றி பார்க்குறதுக்கே சரியாக போச்சு. இது வெறும் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா அதை விட பாதி தான். ஒருத்த புள்ள சுற்றி பார்க்குறதுக்கே கட்டுப்படி ஆகாதுங்க. ஃபுல்லாக indigo தான் நிற்கிது இங்கே ஃபுல்லாக. எத்தனை flight நிற்கிது பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த வியூவில் 10 flight டு முன்னாடி தெரியுது. தெரியுதுங்களா? என்ன கேட்டேன் 30 வந்துச்சு திடீர்னு. போர்டிங் கேட்டு 19 to 27 கீழே இறங்கணுமா? ஐயோ, நம்ம கீழே இறங்கணுங்க. சரி கீழே போகலாம், கீழேயும் பார்க்கலாம் வாங்க. போர்டிங் கேட்டு வந்து 19லேருந்து 27 வரைக்கும் கீழேங்க. நான் வெறுமனையே போகணுமே, வெறும் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு திடீர்னு மேலே ஏறி திரும்ப salem airport இல் இறங்குனா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி நான் அங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து video எடுத்து வந்தாங்க. ஆனால் இது நம்ம கேட்டு 21ல். ஆனால் இங்கே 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 எடுக்கிற video பத்தாது போல இருக்குது, நிறைய எடுக்கலாம் போல இருக்குது. ஸ்பைஸ் ஜெட்டு இங்கே தாங்க பார்க்குறேன். 21 கேட்டு போர்டிங் ஆயிடுச்சா? ஏங்க போர்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்காக நம்ம தான் கடைசி நினைக்கிறேன். சே டைமிங்கே இல்லைங்க. சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா சுற்றி பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா அடடா சே பொசுக்குன்னு மேலே ஏற்றிட்டாங்க. அடாடாடா, நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தாங்க. டைமிங் இருக்குது, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இருக்கு இல்லைங்களா. நல்லா ஏர்போர்ட்டை ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா பொசுக்குன்னு உள்ளே ஏற்றிட்டாங்க. தெரிஞ்சிச்சுல்ல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து எங்கே flight போதோ அங்கே புக் பண்ணுறோம். அப்போது அந்த ஏர்போர்ட்டை நல்லா அலாசுறோம். பெரிய ஃப்ளைட்டுக்கு indigo வந்தால் இப்போ தான் வருது உள்ளே.
உண்மைதான், அங்கே மஞ்சள் கலர் தெரியுது, ஸ்க்ரீனில் சிவப்பு கலராக தெரியுது. India by Indigo 6E 7917 Salem. நான் video எடுத்து போடுறதே எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ சீப்பாக flight கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்குறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்களும் flight டில் பறக்கணும் இந்த மாதிரின்னு. flight டில் போகிறதுக்கு 5000 10,000 செலவாகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. 1000 ரூபாய்க்குள்ளே முடிக்கலாம். முதல்ல முதல்ல flight டில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேலம் இல்லை கொச்சின் இல்லை பெங்களூர் வச்சுக்கோங்க. பெங்களூர் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பருங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. salem போனீங்கன்னா நம்ம வர்ற flight மட்டும்தான் இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது. இதே பெங்களூர் வந்துன்னு வச்சுக்கோங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு முன்னொரு நாள் பெங்களூர் வந்துட்டு பெங்களூர்லலாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு airport வந்தீங்கன்னா airport லேருந்து சேலம் போகிறதுக்கு airport டுக்குள்ளே ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் கொடுக்குற காசு சுற்றி இந்த airport டை சுற்றி பார்க்கறதுக்கே பத்தாது. ஆனால் அதுலேயும் travel பண்ணி சேலம் போய் சேர்ந்துடலாம். கலப்புங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இது விஸ்தாராவா? விஸ்தாரா ஒன்று போகுது பாருங்க, டேக்காப்புக்கு டேக்ஸி வழியில் போகுது. இந்த ஆகாஷ் ஏரும் கிளம்பிட்டாங்க. இங்கே ஒரு ஆகாஷ் ஏர் நிற்கிது பாருங்க. இங்கே ஒரு ஆகாஷ் ஏர், அங்கே ஒரு ஆகாஷ் ஏர். இந்த அங்கே நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக இது ஏடிஆர் ரக flight டு தாங்க. இந்த 2 flight டு தான் நம்ம ஒரு flight டு நம்ம flight டு. அதுவா இதுவா இதுவா அதுவா அது கிடையாது நினைக்கிறேன், இதுதான் நினைக்கிறேன். இதுதாங்க கரெக்டு. இறங்கியாச்சுங்க. அங்கே பாருங்க, ஒரு indigo ஒன் டேக்கப் ஆக போகுது. Welcome to Bangalore international airport. Woman ஏறுங்க, கிளம்பிச்சு வருங்க. BTIR ஓகேங்க, கிளம்புறாங்க. ஏங்க நமக்கு முன்னாடியே ஒரு பஸ் வந்துருக்கு போல இருக்குங்க. சீட்டு ஓரளவுக்கு ஃபுல்லு தான். நம்ம சீட் நம்பர் 12D.
இந்த பக்கம் 20 சீட்டுங்க, அந்த பக்கம் 20 சீட்டுங்க. டோட்டலாக 2 + 2 80 சீட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 சீட்டு ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு 10 சீட்டு ஃப்ரீ தாங்க. போகுது இல்லைங்களா? 10 மணிக்கு இங்கே இருக்குதான்னு வைங்க, 9:55 10 மணின்னு வைங்க. 10 மணி விடு 11 மணிக்கு salem போய் சேர்றான்னா சேலத்துலேருந்து 11:30 மணின்னு நினைக்கிறேன். I think நம்ம கடைசியாக இங்கே வந்திருக்கோம் இந்த ஃப்ளைட்டில் சேலத்துலேருந்து பெங்களூருக்கு. 11:30 மணிக்கே 12 மணிக்கே எடுத்து மறுபடியும் பெங்களூர் தான் வர்றாங்க இந்த flight. 9:40 பெங்களூரில் இருக்கும். 10:40க்கு நம்ம சேலத்தில் இருப்போம். செமல. இந்த காசில் இந்த flight டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த காசில் என்ன சொல்கிறது, சான்ஸே கிடையாது. பஸ்ஸு ஏசி பஸ்ஸுலேயோ நார்மல் பஸ்ஸில் கூட சான்ஸ் கிடையாது. போகலாம், ஆனால் இந்த 1 ஹவரில் போக முடியுமா? வாய்ப்பே கிடையாது. கார்கோ செக்ஷனுங்க, ப்ளூ டாட்டு. இந்த இதுவும் ப்ளூ டாட்டு தாங்க. நமக்கு முன்னாடி ஆகாஷ் ஏர் ஒன்று டேக்கப் போயிட்டுருக்குங்க. ஸ்பைஸ் ஜெட் ஒன்று போகிறான் பாருங்க. இந்த ஸ்பைஸ் ஜெட் இங்கே திருப்பிட்டான். இங்கே பாருங்க, நம்ம அங்கே ஒரு airport airplane போகிறது பாருங்க, இன்டர்நேஷ்னல். அது அங்கே கடைசி வரைக்கும் போயிட்டுருக்குறான். அது பெருசு. ஸ்பைஸ் ஜெட் முன்னாடி போயிட்டாங்க, ரன்வேக்குள்ளே போயிட்டான். இப்போ ஸ்பைஸ் ஜெட் நின்ன இடத்துக்கு நம்ம போயிருக்கோம். நம்ம போய் நிற்க போகிறோம். போகலாம் போக முடியாது. அது ரன்வேல டேக்கப் ஆனால் தான் நம்ம flight உள்ளே போவோம். ஸ்பைஸ் ஜெட் எடுத்துட்டாங்க, மூவ் பண்ணிட்டான், மேலே ஏறிட்டாங்க. அடுத்து நம்ம flight. இந்த இங்கே பாருங்க, 2 indigo போயிட்டு இருக்கு பாருங்க. பெரிய flight. சின்ன ஃப்ளைட்லாம் இருந்தால் இடையில போய் பூந்துக்கிறாங்க. பெரிய ஃப்ளைட்லாம் இருந்தால் அதான் கடைசி வரைக்கும் போகிறாங்க. இப்போ நம்ம flight ரன்வேக்குள்ளே என்ட்ரு ஆகுதுங்க. இப்போ மேலே ஏறிட்டாங்க. airport ரைட் சைடு தான் இருக்குது. சடனாக மேலே தூக்கிட்டான். சின்ன ஃப்ளைட்டாக, அதனால் Mumbai express. சடனாக மேகம் மறைச்சிச்சு பாருங்க. மேகத்தை ஒன்றுமே தெரியல. சூரியன் நமக்கு நேரம் வருது. Flight ரொம்ப மேலே பறக்குதா இல்லை வெதர் எப்படி இருக்கான்னு தெரியல. ஃபுல்லாக மேகமாக தெரியுதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஏதாவது வாங்கினோம்னா சாப்பிட்றதுக்குங்க. டேமோட பேக் வாட்டர்னு நினைக்கிறேன். அது மேலே பறந்துட்டு இருக்குங்க flight. இப்போ கொஞ்சம் நல்லா தெரியுதுங்களா? கீழே ஒரு பெரிய குளம் ஒன்று தெரியுதுங்க. தெரியுதா? அப்படியே சாய்க்கிறாங்க flight. இப்போ நல்லா தெரியும் பாருங்க, குளம் நல்லா தெரியுதா? அப்படியே யூட்டர்ன் போடுறாங்க. கீழே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மேகக்கூட்டத்துக்குள்ளே போகிறப்போ அந்த பஸ்ஸு ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்கும்ல, அந்த மாதிரி ஷேக் கொடுக்குங்க இந்த flight. இறக்குறாங்க. வந்துட்டோங்க, வந்துட்டோம். இந்த வெதர் தான் நம்மளை கிளியரன்ஸ் இல்லாமல் பண்ணுது. இந்த இங்கே ஒரு குளம் இருக்குது, ஒரு மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. 7.5 ஓட்டு இறக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே தான் மறந்துட்டு இருந்தான். இதை பாருங்க, salem bengaluru ஹைவே. இறக்குறான் இறக்குறான். ஏன் மறுபடியும் யூட்டர்ன் போடுறான். எத்தனை சாயல், எத்தனை யூட்டர்ன். அப்போவே நான் லேண்டிங், அதாவது ரன்வே பார்த்துட்டேங்க. 10 நிமிஷம் மேலேயே சுற்றி சுற்றி இங்கே பாருங்க மறுபடியும் சாய்க்கிறான்.
Evacuate for landing.
Train போகுது பாருங்க, ட்ரெயின் நல்லா தெரியுதா? இறங்க போகிறோம். நம்மளோட 9வதா 10வதான்னு தெரியலங்க, ஞாபகம் இல்லை. இந்த salem airport டில் ரெண்டாவதாக லேண்டிங் ஆகிறோம், அது மட்டும் உண்மை. First landing Kochi to Salem, second landing Bengaluru to Salem.
கரெக்டாக 10:40க்கு லேண்டிங்கு ஆகிறேங்க. 10, 15, 13, 20, 10 டச். வெற்றிகரமாக லேண்டிங் ஆகிவிட்டாங்க சேலத்தில். ஆனால் இறக்கணுன்னு ரைட்டில் இறக்கிட்டாங்க. சடனாக இறக்குனா பிரேக், சடனாக பிரேக் போட்டால் அப்படியே ரைட்டில் திரும்பிட்டாங்க. முன்ன இறக்கி அந்த பக்கம் கடைசி வரைக்கும் போயிட்டு யூட்டன் போட்டு வருவான். இப்போ இறக்குன உடனே பிரேக் போட்டான், சடனாக திரும்பிட்டான். குட்டி விமானம் ஒன்று போகுது பாருங்க. கரெக்டாக 10:42க்கு வந்து சேர்ந்துட்டாங்க. Welcome to Salem. கரெக்டாக 10:45, 46க்குங்க கீழே இறங்கியிருக்குங்க. கிளம்பலாங்களா? இனி இங்கே எப்போ வரப்போகிறோன்னு தெரில. Bye bye Salem airport. சரிங்க, அப்படியே நம்ம வெளியில் போகலாம். எப்பயும் போல் நம்ம வெளியில் போய் பஸ் ஸ்டாண்ட்லேயே போய் நம்ம விளாக முடிக்கலாங்க. இப்போ அங்கேருந்து பஸ்ஸு இருக்கா இல்லையா தெரியல. இந்தா பஸ் இருக்குங்க. பஸ்ஸு கிளம்பிட்டான். இப்போ நில்லுப்பா, நானும் வருவோம்ல. வர வர கிளம்புறான். போய் ஏறிடலாங்க, வாங்க, பஸ் இருக்குது. பாய் பாய். என்னங்க கொடுமை, இங்கே நிறுத்தணும், உள்ளே கொஞ்சம் நிறுத்த வேண்டியதானே. பின்னாடி நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே வண்டி எடுத்துட்டான். டிரைவர் வெளியில் வந்து நிறுத்திட்டு டீ சாப்பிட போயிருக்காருங்க. 555ங்க, airport to Salem, Salem to airport டுக்கு. வண்டி நம்பர் 555B. இதாங்க சேலம் பெங்களூர் ஹைவே. airport லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாதுங்க. நடந்து வந்தீங்கன்னா ஹைவேஸுங்க.
airport லேருந்துங்க சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு 14 ரூபாங்க டிக்கெட் ஃபேர். ஓமலூர் வந்திருக்குங்க 11:10க்கு. நாங்களும் அடிப்போம்ல. salem ரயில்வே ஸ்டேஷனுங்க, salem ஜங்ஷன். டிரைவர் என்னாச்சு கலக்கு கலக்குன்னு கலக்குறாரு.
Welcome to Salem bus stand. Back side இறக்கி விட்டாங்க. 555B இருக்கு இல்லைங்களா, 555Bயும் சரிங்க, 555A ரெண்டு பஸ்ஸுமே airport to bus stand, bus stand to airport ஓடுதுங்க. இது வந்து பெங்களூர் ட்ராக்குங்க. இந்தா பெங்களூர் முன்னாடி உட்கார விட்டால் கூட போகலாம். சரிங்க. அப்புறம் flight டிக்கெட்டு எவ்வளோன்னு சொல்லவே இல்லையே. அதாவதுங்க நம்ம பெங்களூர்லேருந்து சேலத்துக்கு flight டிக்கெட்டு 540 ரூபாங்க. நம்ப மாட்டீங்க, நிஜமாலுமே 540. சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி ஒரு 50 ரூபா எடுத்தாங்க. அது நான் புக் பண்ணது indigo ஏர்லைனே டைரெக்டாக புக் பண்ணேங்க. அதாவது ஸ்கை ஸ்கேனர் மூலியமாக தான் புக் பண்ணேன். 540 ப்ளஸ் 50 590 ரூபாங்க டிக்கெட் ஃபேரு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி டிக்கெட் ஃபேரு கிடைக்குமான்னு தெரியாது. இதுக்கப்புறமும் அந்த மாதிரி போக முடியுமான்னு தெரியாது. இந்தியாவில் ஏன் இந்த உலகத்துலேயே இவ்வளோ கம்மியாக எங்கேயும் பறக்க முடியாதுங்க. இனிமேலும் பறக்க முடியாதுங்க. நானே திரும்ப போனால் கூட அந்த அளவுக்கு டிக்கெட் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சீப்பான டிக்கெட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இவ்வளோ கம்மியாக பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கருத்து இருந்தாலும் தெரிவிங்க.
ஏன் நம்ம பயணத்தை இதோட முடிச்சுக்கலாங்க. இந்த பயணம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு video வை ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேர்ந்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற video உங்களுக்கு தெரிய வரும். மற்றும் ஒரு நல்லதொரு பயணத்தில் சந்திக்கும் வரை தாங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம். நன்றி, வணக்கம்.